பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். கிறிஸ்துவே உமக்கு புகழ். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதிமூன்று வரை. உடனே தூய ஆவியால் அவர் பாலை நிலத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். பாலை நிலத்தில் அவர் நாற்பது நாள் இருந்தார். அப்போது சாத்தானால் சோதிக்கப்பட்டார். அங்கு காட்டு விலங்குகளிடையே இருந்தார். வான தூதர் அவருக்கு பணிவிடை செய்தனர். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த அதிகாலையிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே ஆண்டவரை தேடி வந்திருக்கக்கூடிய நீங்கள் நிறைவான ஆசீர்வாதத்தோடும் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை சுமந்து செல்லக்கூடிய ஒரு கருவியாகவும் நீங்கள் மாறும்படியாக ஆண்டவர் உங்களோடு தங்கி இருந்து அற்புதங்களை செய்ய போகின்றார். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே மற்றவர்களுக்கு பயனுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஏழை எளிய மக்கள் மீது கருணை கொண்டு அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது ஆண்டவருடைய வல்லமை நம்மோடு கூட இருக்கும். அன்பார்ந்தவர்களே, யார் யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிகாலையிலே மூன்று மணி ஜபமும் ஆறு மணி நற்கருணை ஆதார ஆராதனையும் உங்களுடைய வீடு தேடி உங்களுக்கு வரும். அதை அதை போல யாராவது என்னோடு உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை தெரிவிக்க வேண்டுமே என்றால் இந்த ஸ்கிரீனிலே ஒரு நம்பர் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அதில் வாட்ஸ்அப் வழியாகவும் அலைபேசியின் வழியாகவும் தொடர்பு கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, ஏன் கடவுள் தனிமையை அனுமதிக்கின்றார்? எதற்காக எனக்கு இந்த தனிமை? ஏன் நான் ஒரு பாலை நிலத்தில் இருப்பதை போல் இருக்கிறேன் என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கையிலே எது நடந்தாலும் அது கடவுளுக்கு தெரியாமல் நடப்பது இல்லை. எந்த ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே நடந்தாலும் அதை கடவுள் திட்டமிட்டு செய்கின்றார். நமது நன்மைக்காக செய்கின்றார். நம்மை ஆசீர்வதிக்க அந்த காரியங்களை செய்து முடிக்கின்றார். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் தனிமையாய் சில நேரம் இருப்பதையும் அவர் விரும்புகின்றார். திருமணமான பிறகு கணவனும் மனைவியும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய விருப்பம். ஆனால் சில சமயங்களில் ஆண்டவர் நமக்கு அதை அனுமதிக்கலாம். ஏன் தெரியுமா? அந்த தனிமையிலே அநேக காரியங்களை நாம் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்கள், இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெற்ற பிறகு பரிசுத்த ஆவியானுடைய தூண்டுதலினால் அவர் பாலை நிலத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கே நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து தன்னுடைய தந்தையை நோக்கி ஜெபித்தார். அவர் உண்ணவும் இல்லை, குடிக்கவும் இல்லை, தந்தையோடு இணைந்திருந்தார், ஆவியில் இணைந்திருந்தார். அந்த அவருடைய உடலும் உள்ளமும் ஆத்துமாவும் தந்தையோடு இணைந்திருந்தபடியினால் அவர் அந்த பாலை நிலத்தில் அந்த விலங்குகளோடு இருந்தார். வான தூதர்கள் அவரை சூழ்ந்து இருந்தார்கள். அவருக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக இருந்தார்கள். ஆனால் ஆண்டவருடைய உள்ளமானது தந்தை கடவுளுக்காக ஏக்கம் கொண்டு இருந்தது. எனவேதான் அவரால் அந்த இடத்தில் இருந்து ஜெபித்தார். அந்த அனுபவம் தான் அவரை தனிமையாக ஜெபிக்கக்கூடிய ஒரு மனிதனாக மாற்றியது என்றும் நாம் சொல்லலாம். மார்க்கு நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயேசு விடியற்காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டு இருந்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிகாலையில் ஜெபித்தார், இரவு நேரத்தில் ஜெபித்தார், மாலையில் ஜெபித்தார், பகல் நேரத்தில் ஜெபித்தார், உபவாசம் இருந்து ஜெபித்தார், மக்களுக்காக ஜெபித்து விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுத்தார், அதிசயங்களை செய்வதற்கு முன்பாக ஜெபித்தார், தனிமையில் இருக்கும் பொழுதும் அவர் ஜெபித்தார். ஏனென்றால் ஒரு ஜெபம்தான் அவனை கடவுளோடு இணைக்கக்கூடிய ஒரு கருவியாக இருக்கின்றது. எனவே ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு ஒரு தனிமையை அனுமதிக்கிறார் என்றால் நீங்கள் அவரோடு இணைந்திருக்க வேண்டும், அவருடைய உறவில் நிலைத்திருக்க வேண்டும், அவரோடு தொடர்பில் இருக்க வேண்டும் என்பதற்காக உலக காரியங்களை விட்டுவிட்டு ஆண்டவரோடு ஒன்றித்திருக்க உங்களை அனுமதிக்கின்றார். ஹல்லேலூயா. எனவேதான் நாம் வாசிக்கின்றோம் யோவான் நற்செய்தி பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தந்தையே நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல அவர்களும் ஒன்றாய் இருப்பார்கள் ஆக என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நாம் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விருப்பம் கொண்டபடியினால் அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். அந்த தனிமை நமக்கு ஒரு நல்ல ஒரு வழியை அமைத்து தருகின்றது, கடவுளோடு இருக்கக்கூடிய ஒரு தொடர்பை பெற்று தருகின்றது. அது இல்லாமல் நாம் இந்த உலகத்திற்கு பின்பாக சென்று இந்த உலகத்திலோடு இணைந்து இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய வல்லமையையும் ஆண்டவருடைய பலத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது.
எனவே சில நேரங்களில் நீங்கள் தனித்து இருந்து ஜெபித்து பாருங்கள். தனிமையிலே ஆண்டவரோடு உறவாடி பாருங்கள். தனிமையிலே ஆண்டவரோடு பேசி பாருங்கள். ஆண்டவர் உங்களோடு பேசுவதை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, எலியாவினுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவன் பாகால் தெய்வங்களை வழிபட்டு கொண்டு இருந்தவர்களை கொன்று குவித்த பிறகு அந்த இடத்தை விட்டு அவர் ஓடி செல்லுகின்றார். ஏனென்றால் அங்கு இருந்த அந்த அரசியானவள் எப்படியாவது எலியா தீர்க்கதரிசியை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி அவரை தேடி அலைகின்றார். அவர் ஒரு குகையில் போய் தஞ்சம் புகைகின்றார். அங்கே தனிமையில் ஆண்டவரோடு இருக்கின்றார். ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்கின்றார். பாருங்கள், மோயிசன் அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஆடு மாடுகளை தனிமையாக மேய்த்து கொண்டு இருந்தார். அப்பொழுது அவர் ஆண்டவருடைய பிரசன்னத்தை எரிகிற முள் செடியிலே அவர் பார்த்தார். அதே போல் பாருங்கள், சிம்சோனுடைய வாழ்க்கையிலே அவர் ஒரு தனி ஆளாக நின்று மிதியானர்களை மிதியா மிதியானியர்களை அவர் வெற்றி கொண்டார் என்று நாம் வாசிக்கின்றோம் நீதி தலைவர்களிலே. அன்பார்ந்தவர்களே, அநேக பேருடைய வாழ்க்கையிலும் அந்த தனிமையானது ஆண்டவர் செயல்படக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. ஆண்டவர் பிள்ளைகளுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. எனவே ஆண்டவரே ஒருவர் என்பதை அறிந்து கொண்டு நீங்களும் தந்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒன்றாய் இருப்பதை போல ஒன்றாய் இருந்து அவரை காணக்கூடியவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காக கடவுள் தனிமையை அனுமதித்திருக்கின்றார். எனவே இந்த நாளிலே நற்கருணை நாதரிடம் செபிப்போம். இயேசுவே, நீர் இந்த நாளிலே எங்களுக்கு தனிமையை அனுமதித்திருப்பதற்காக நன்றி. நாங்களும் உபவாசம் இருந்து தனிமையிலே உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று சொல்லி சில மணித்துளிகள் கண்களை மூடி நாம் செபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த நாளிலே உமது பிரசன்னத்திற்காக ஏங்கிக் கொண்டு அதிகாலையிலே உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நிறைவாய் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. உம்மை விட்டு பிரிந்து சென்றுவிடக் கூடாது, உம்மை விட்டு வழி விலகி சென்றுவிடக் கூடாது, உமக்கு பிரியமில்லாத வழியில் கடந்து போய்விடக் கூடாது என்பதற்காக அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. தனிமையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் சந்திக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் தனிமையான ஒரு இடத்தில் போயிருந்து ஜெபித்ததை போல நாங்களும் ஜெபிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மாலை வேளையிலே கதிரவன் மறையும் நேரத்திலே நோயாளர்கள், பேய் பிடித்தவர்கள் அனைவரும் உம்மிடம் கொண்டு வந்த பொழுது அவர்களை ஆசீர்வதித்து ஜெபித்தீரே. பேய்கள் அவர்களை விட்டு ஓடியதே, நோய்கள் எல்லாம் குணமாகியதே சுவாமி. அதே போல் இந்த நாளிலே தகப்பனே, யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து என்னுடைய வீட்டிலே தரித்திரம் இருக்கின்றது, குடும்பத்திலே பிரச்சனைகள் இருக்கின்றது, சமாதானமற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம், நோயினால் வதைக்கப்பட்டு இருக்கிறோம் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உமது அன்பு கரம் கூட கடந்து வரும்படியாகவும் அருளும் ஆசீர்வாதமும் கூட இருக்கும்படியாகவும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களை செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, இந்த நேரத்திலே பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. கேட்டு பதில் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.